உள்ள போயிட்டு உள்ள வாங்குறியடா.
போலாமா? மாண்புமிகு தமிழ்நாடு முதலமைச்சர் கழகத்தினுடைய தலைவர் அவர்கள் எப்போதுமே தமிழ்நாட்டு மக்களுக்கு சொன்னதை சொல்லியும் இன்ப அதிர்ச்சி தருவார், சொல்லாததையும் செய்து இன்ப அதிர்ச்சி தருவார். இன்றைக்கு அதற்கு ஒரு எடுத்துக்காட்டுத்தான் இன்றைக்கு தமிழக மக்கள் கனவில் கூட எதிர்பாராத 5000 ரூபாய் உரிமைத் தொகை இன்றைக்கு அவர்களுக்கு கிடைத்திருக்கிறது. கடந்த மாதம் 4000 ரூபாய் பொங்கல் பரிசோடு சேர்த்து மகளிர் உரிமைத் தொகை கிடைத்தது. இன்றைக்கு 2000 ரூபாய் கோடை விடுமுறைக்காக போனஸாகவும் பிப்ரவரி, மார்ச், ஏப்ரல் 3 மாதங்களுக்கு 3000 சேர்த்து 5000 ரூபாய் மகளிர் உரிமைத் தொகையாக இன்றைக்கு மாண்புமிகு தமிழ்நாடு முதலமைச்சர் அவர்கள் தமிழ்நாட்டு பெண்களுக்கு ஒரு இன்ப அதிர்ச்சியை 1,32,00,000 மகளிருக்கு இன்ப அதிர்ச்சியை தந்திருக்கிறார்கள். இதன் ஒன்று மூலமாகவே நான் 2000 தரப்போகிறேன் என்று வாய் சொல்லிக் கொண்டிருக்கிற எடப்பாடி பழனிசாமியினுடைய வாயை இன்றைக்கு தைத்து விட்டிருக்கிறார் மாண்புமிகு தமிழ்நாடு முதலமைச்சர் அவர்கள். எடப்பாடி பழனிசாமி எப்போதுமே சொல்வார், செய்ய மாட்டார். கடந்த காலங்களிலே அதை பல சம்பவங்கள் மூலமாக நாங்கள் எடுத்து காட்ட முடியும். ஆனால் சொன்னதை செய்கிற ஒரே தலைவர் எங்களுடைய தலைவர் தளபதி அவர்கள்தான். இன்றைக்கு ஏன் அதை இன்றைக்கே தந்தார் என்று சொன்னால், அறிவித்து விட்டு நாங்கள் தந்தோம் என்று சொன்னால் உடனடியாக நீதிமன்றத்துக்கு சென்று தடை உத்தரவு வாங்கி விடுவார்கள். மகளிருக்கு கிடைக்கக்கூடிய அந்த 5000 ரூபாய் கிடைக்காமல் போய்விடும். எனவேதான் அந்த தடை உத்தரவு வாங்குவதற்கு முன்னரேயே இன்று காலையிலேயே மாண்புமிகு தமிழ்நாடு முதலமைச்சர் அவர்கள் மகளிருக்கான உரிமைத் தொகையாக 5000 ரூபாயை தந்திருக்கின்றார்கள்.
1000 கைகள் மறைத்து நின்றாலும் ஆதவன் மறைவதில்லை என்று சொல்வார்கள். சூரியனை எந்த கையும் மறைக்க முடியாது, எந்த மேகமும் மறைக்க முடியாது. எந்த மேகம் மறைத்தாலும் அதை கிழித்து கொண்டு வருவதுதான் சூரியன். அதே போல இன்றைக்கு மக்களுக்கு துன்பங்கள் வருகின்ற பொழுது அந்த துன்பங்களை எல்லாம் நீக்கக்கூடிய சக்திமிக்க உதய சூரியனாக தமிழ்நாட்டில் இருப்பவர் தான் நம்முடைய மாண்புமிகு தமிழ்நாடு முதலமைச்சர் அவர்கள். பாஜகவும் அதிமுகவும் எத்தனை கூட்டுச் சதிகளை செய்தாலும் திராவிட மாடல் 2 அரசு அமைவதையோ அதன் மூலம் மக்களுக்கு கிடைக்க உள்ள நன்மைகளையோ நிச்சயமாக தடுத்து நிறுத்த முடியாது என்பதை தெரிவித்துக் கொள்கின்றோம். சொல் அல்ல செயல்தான் என்பது ஸ்டாலினுடைய அதிரடி. ஒன்று சொல்வார் அல்லது அதை செயலிலே செய்து காட்டு அதை அதிரடியாக செய்யக்கூடிய ஒரு தலைவர் தான். இன்றைக்கு இந்தியாவே வியந்து பார்க்கின்ற அளவுக்கு அதிரடியாக பல திட்டங்களை தந்து ஒன்றிய அரசு கொண்டு வருகிற மக்கள் விரோத திட்டங்களை, அதை போல தமிழ்நாட்டு மக்களுக்கு ஒன்றிய அரசு வஞ்சிக்கின்ற அந்த திட்டங்களுக்கெல்லாம் எதிர்ப்பு குரலை முதலிலே கொடுக்கின்ற ஒரு தலைவராக மாண்புமிகு தமிழ்நாடு முதலமைச்சர் அவர்கள் இன்றைக்கு விளங்கி கொண்டிருக்கிறார்கள் என்பதை சொல்லுகிறேன். இந்த 2 வாரத்துக்குள்ள தமிழ்நாட்டு மக்களுக்கு 9,000 ரூபாய் கிடைத்திருக்கிறது. இதை போல வரலாற்றிலே எந்த ஆட்சியிலும் தேர்தலுக்கு முன்னாலேயே வாக்குறுதிகள் தான் தருவார்களே தவிர தேர்தலுக்கு முன்னாலேயே அதை நிறைவேற்றி விடுகிற ஆட்சி இன்றைக்கு நம்முடைய தலைவர் தளபதியினுடைய ஆட்சி தான். இன்றைக்கு மகளிர் உரிமை தொகையாக 1000 ரூபாய் தந்து அவர்களுக்கு போனஸ் 2000 ரூபாய் தந்திருக்கின்றோம். வறுமையை ஒழிக்கும் வாழ்வாதாரத்தை மேம்படுத்தும் சமூக நலத் திட்டங்களை ரேவடி கலாச்சாரம் என கொச்சைப்படுத்தியவர் மோடி அவர்கள். இலவச திட்டங்களை வழங்குவது நாட்டினுடைய வளர்ச்சிக்கு ஆபத்தானது, இதனால் வரி செலுத்துபவர்களின் பணம் வீணாகிறது என்று வசைபாடிய பிரதமர் மோடி மகளிருக்கு மாதந்தோறும் 1000 ரூபாய்க்கு மேல் சேமிப்பு தருகிற விடியல் பயண திட்டத்தையும் விட்டு வைக்கவில்லை. அவர் விடியல் பயண திட்டத்தையும் விட்டு வைக்கவில்லை. 1000 ரூபாய் உரிமைத் தொகை தருவதையும் விட்டு வைக்கவில்லை. இதெல்லாம் வரிப்பணத்தை வீணாக்குகிற செயல் என்று அவர் சொல்லுகிறார். ஆனால் மக்களை வாழ வைக்கிற செயல் என்று எங்களுடைய தலைவர் தளபதி அவர்கள் சொல்லுகிறார்கள். மகளிருக்கு இலவச பயண திட்டங்களை மாநில அரசுகள் செயல்படுத்துவதால் மெட்ரோ ரயில் வருவாய் பாதிப்பதாக சாடினார் மோடி. ஆனால் மெட்ரோ ரயில் வருவாய் பாதிக்கப்படவில்லை என்பதை நீங்கள் கண்கூடாக அறிந்திருக்கிறீர்கள். பெரும் கார்ப்பரேட்டுகள் பயன்படுத்தும் வகையில் கடந்த 5.5 ஆண்டுகளில் 16.1 லட்சம் கோடி அளவிற்கான பொதுத்துறை வங்கிகளின் கடன்களை தள்ளுபடி செய்த ஒன்றிய அரசு, ஒன்றிய பாஜக அரசுக்கும் பாஜகவினருக்கும் மகளிருக்கு மாதந்தோறும் வழங்கப்படும் 1000 ரூபாய் மீதுதான் வைத்தெரிச்சல். அவங்களை பொறுத்த வரைக்கும் 13.1 லட்சம் கோடியை பெரிய பணக்காரர்களுக்காக ரத்து செய்திருக்கிறார்கள். ஆனால் 1000 ரூபா கொடுப்பதில் வன்மம் காட்டுகிறார்கள்.
இன்னும் பெண்களுக்கு 1000 ரூபாய் கொடுத்து அதை அப்படியே டாஸ்மாக் கடைகள் மூலம் திரும்ப வசூலிக்கிறார்கள் என்று இன்றைக்கு தமிழ்நாட்டு மக்களை கொச்சைப்படுத்துவதுதான் பாஜகவினுடைய தொழிலாக இருக்கிறது. அதிமுகவினரும் இந்த வன்மத்தை தான் கக்கிக் கொண்டிருக்கிறார்கள். ஆனால் பெண்கள் தங்கள் கையிலே 5000 ரூபாய் நோட்டை காண்பித்து மகிழ்ச்சியோடு இன்றைக்கு கடைவீதிக்கு செல்லுகிற காட்சியை காண்கின்றோம். பொங்கலுக்கு 3000 ரூபாயை பெற்றுக்கொண்டு கடைவீதிக்கு சென்ற காட்சியை காண்கின்றோம். யாரும் டாஸ்மாக்கு செல்லவில்லை, டாஸ்மாக்கு அந்த பணம் வரவில்லை என்பதையும் தெரிவித்துக் கொள்கின்றோம். முதலமைச்சர் அறிவித்த மகளிர் உரிமைத் தொகை திட்டம் நாடு முழுவதும் ஏற்படுத்திய தாக்கத்தின் எதிரொலியாகவும் தேர்தல் வெற்றிக்கு ஆன வியூகமாகவும் மகாராஷ்டிரா, டெல்லி உள்ளிட்ட பாஜக மாநிலங்களில் மகளிர் உரிமைத் தொகை திட்டத்தை அறிமுகப்படுத்தியது பாஜக. டெல்லியிலையும் மகாராஷ்டிராவிலையும் ஜெயிக்கிறதுக்காக வேண்டி. அதே நேரம் தேர்தல் முடிந்த பிறகு மகளிர் நிதி உதவி திட்டங்களின் பயனாளிகளை அதிரடியாக குறைத்து இலவச திட்டங்களுக்கு எதிரான தனது வன்மத்தை வெளிப்படுத்தியது. அதாவது தேர்தலுக்கு முடிந்தவுடன் நிறைய பேருக்கு நாங்கள் தர்றோம்னு சொல்லி பல லட்சம் பேருக்கு தந்தார்கள். ஆனால் மகாராஷ்டிராவிலும் டெல்லியிலும் அதிரடியாக குறைத்திருக்கிறார்கள். ஆனால் தமிழ்நாட்டிலே மட்டும்தான் இந்தியாவிலேயே 1,16,00,000 என்பதை 1,31,69,900 உயர்த்திய அரசு நம்முடைய தமிழ்நாடு அரசு தான். மகாராஷ்டிராவில் கடந்த 2024ஆம் ஆண்டு தேர்தல் அட்டவணை வெளியிடுவதையே தள்ளி போட வைத்துவிட்டு முகந்திவாத் மஜிதி லட்காபான் யோஜனா என்கிற மகளிர் உதவித்தொகை திட்டத்தை அறிவித்தது பாஜக கூட்டணி அரசு. தேர்தல் தேதியை அறிவிச்சிட்டு மகளிர் உதவித்தொகை திட்டத்தை அறிவித்தது. தேர்தல் முடிந்த பின்னர் சுமார் 26 லட்சம் மகளிரை அந்த மகளிர் யோஜனா திட்டத்திலிருந்து நீக்கியுள்ளது மகாராஷ்டிரா கூட்டணி அரசு. தேர்தலுக்கு முன்னால் அறிவிச்சாங்க, கொடுத்தாங்க. ஆனால் தேர்தல் முடிந்த பிறகு 26 லட்சம் பேரை நீக்கிய அரசு மகாராஷ்டிரா அரசு. ஒன்றிய அரசு தந்த நிதி நெருக்கடியிலும் திட்டத்தை விரிவுபடுத்தியவர் நம்முடைய மாண்புமிகு தமிழ்நாடு முதலமைச்சர். நமக்கு கல்விக்கான நிதி தரப்படவில்லை, இன்றைக்கு 100 நாள் வேலைக்கான நிதி தரப்படவில்லை. இப்படி பல்வேறு நிதிகளை ஒன்றிய அரசு முடக்கியும் கூட இன்றைக்கு மகளிர் உரிமை தொகைக்கான அந்த தொகையை விரிவுபடுத்தி இருக்கிற முதலமைச்சர் நம்முடைய மாண்புமிகு தமிழ்நாடு முதலமைச்சர் என்றால் தமிழ்நாட்டில் இருக்கக்கூடிய மக்கள் மீது எந்த அளவுக்கு அன்பும் பாசமும் கொண்டிருக்கிற முதலமைச்சராக அவர் இருக்கிறார் என்பதற்கு இந்த ஒரு நிகழ்வை எடுத்துக்காட்டாகும். இந்தியாவுக்கே முன்மாதிரியாக இருக்கும் கலைஞர் மகளிர் உரிமை தொகை திட்டத்தை பின்பற்றி தற்போது 12 மாநிலங்களில் மகளிர் உதவித்தொகை திட்டம்.